பாண்டிச்சேரியோட ஒரு ஹிடன் ஜெம் ரெசிபி தான் இந்த நுங்கு இறால் குழம்பு. இந்த வெயில் காலத்துல நம்ம உடம்பை இந்த நுங்கு ரொம்பவே கூலா வச்சுக்கும். வயிறு எரிச்சல், கான்ஸ்டிபேஷன் இதுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுவும் இறால் சூடுன்னு வாங்க உடம்புக்கு, அது கூட இதை சேர்த்து சாப்பிடும் போது ரொம்பவே பேலன்ஸ்டா இருக்கும். இதை பண்றதுக்கு சட்டில ஒரு கரண்டி எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, மூணு துண்டு பட்டை, ரெண்டு பச்சை மிளகாயை தூளா கட் பண்ணி சேர்த்து வதக்குங்க. அடுத்து இருபது சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கிட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த ரெசிபிக்கு நான் பாதி தக்காளி தான் சேர்த்திருக்கேன், அதுவே போதுமானது. இப்போ இதுல கால் கிலோ இறாலை சேர்த்துட்டு தேவையான உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து ஒரு முறை பெரட்டிட்டு நுங்குல இருக்கிற தண்ணி இருந்ததுன்னா அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்க நார்மல் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டியது இல்லை. நல்லா வதக்கிட்டு ஒரு ஆறுல இருந்து ஏழு நுங்க ரெண்டா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெருசா இருந்தா தான் நல்லா இருக்கும். அஞ்சு நிமிஷம் மசாலாவோட நல்லா வேகட்டும். இப்போ இதுல ஒரு கப் திக்கான தேங்காய் பாலை ஊத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்ல வைங்க. தேங்காய் பால் ஊத்துனதும் ரொம்ப கொதிக்க தேவையில்ல. ஒரு டீஸ்பூன் சோம்பை இடிச்சோ அரைச்சோ சேர்த்துக்கோங்க. ஃபைனலி கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதோட ஃப்ளேவர் ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும். இது எக்ஸ்க்ளூசிவ்லி இடியாப்பம், இட்லி, தோசை, சாதம், புலாவ் எல்லாத்துக்குமே கலக்கலா இருக்கும். என்னடா இதுன்னு ஆச்சரியப்படுறதை விட்டுட்டு ட்ரை பண்ணி பாருங்க. சொக்கி விழ போறீங்க, ஜாக்கிரதை. எப்படி அப்புறம் மறக்காம ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாரா இருக்கிற சமையல் கூட சூப்பரா இருக்கும். பாண்டிச்சேரியில இருக்கிறவங்க எல்லாம் கமெண்ட்ஸ்ல ஒரு ஹாய் சொல்லிடுங்க.